வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் என்ன அப்படின்னா, எட்டு தொகையில இருக்கின்ற குறுந்தொகை பாடலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த குறுந்தொகை பாடலை எந்த வகையில எல்லாம் பார்க்க போறோம்னா, குறிப்பு சட்டகம் வழியா தான் பார்க்க போறோம். குறுந்தொகை அப்படிங்கிறதுக்கான பெயர் காரணம் என்ன, குறுந்தொகையினுடைய வேறு பெயர்கள் என்னென்ன, குறுந்தொகையில பேசப்படுகின்ற அரசர்கள் யார் யார் அப்படிங்கிறதும், குறுந்தொகையில கூறப்படுகின்ற மாந்தர்கள், இந்த மனிதர்கள் அதுல பேசுவாங்க இல்லையா, அவங்க யார் யாரு அப்படிங்கிறதும், குறுந்தொகையினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறதும், இதுல என்ன பாடல் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த பாடலினுடைய பொருள் என்ன, அந்த பாடலினுடைய பொருள் வந்து நான்கு வரிகள்ல இருந்தாலும் அந்த பாடலும் நான்கு வரியில தான் இருக்கு. அதுல தலைவன் வாழுகின்ற நாடு எப்படிப்பட்டது, நட்பினுடைய ஆழம் என்பது எவ்வகையில இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இதுல நம்ம முதல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குறுந்தொகைனா என்ன அப்படின்னா, குறைந்த அடிகளை கொண்ட பாடல்களுடைய தொகுப்பா இருக்கிறதுனால இதை நம்ம குறுந்தொகை அப்படின்னு சொல்றோம். இந்த குறுந்தொகை அப்படிங்கிறது குறுமை கூட்டல் தொகை அப்படின்னு நம்ம அதை பகுக்கலாம். அதனால குறுகிய அடியை கொண்டதுனால இது குறுந்தொகை அப்படின்னு சொல்லப்படுது. இதோட அடி வரையறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான்குல இருந்து எட்டு தான் இதனுடைய அடிவரையறை. முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதனுடைய அடிவரை அடிவரையறை நற்றிணை இது ஒன்பதுல இருந்து பனிரெண்டு அப்படின்னு பார்த்தோம். இந்த குறுந்தொகை இது பாத்தீங்கன்னா நான்குல இருந்து எட்டு அப்படிங்கிறது. இந்த குறுந்தொகைக்கான வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா, நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்றாங்க, குறுந்தொகை நானூறு அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது இந்த குறுந்தொகையில பாத்தீங்கன்னா சில அரசர்களுடைய பெயர்கள்லாம் வந்து இடம்பெறுது. என்னென்ன அரசர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோழன் கரிகாலன், குட்டுவன், பசும்பூண் பாண்டியன், பாரி, ஓரி, நல்லி இவங்களுடைய பெயர்கள்லாம் இந்த குறுந்தொகை நூல்கள்ல வந்து இடம்பெறுகின்றது. குறுந்தொகையில என்னென்ன மாந்தர்கள், என்னென்ன மனிதர்கள்லாம் பேசுவாங்கன்னா, ஒண்ணு தலைவன், அப்புறம் தலைவி, தோழி, செவிலி. செவிலிங்கிறவங்க யாரு அப்படின்னா, தலைவியை வந்து ஆஹ் வளர்க்குறாங்க இல்லையா, அவங்கதான் செவிலி அப்படிங்கிறது. கண்டோர் அப்படின்னும் போது இவங்களை பார்ப்பாங்க இல்லையா போற வரவங்க எல்லாம், அவங்க கண்டோர். அடுத்தது பாங்கன் யாரு அப்படின்னா, தலைவனுடைய நண்பன் இருக்கான் இல்லையா, அவன் பாங்கன். அடுத்தது பரத்தை அப்படிங்கிறது தலைவன் வந்து தலைவியை விட்டுட்டு பரத்தைகிட்ட போவான், அந்த பரத்தை அப்படிங்கிற இந்த ஏழு வகை மாந்தர்கள் மட்டும் இதுல இடம்பெறுகின்றார்கள். இந்த குறுந்தொகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்ககால அகத்திணை நூல்கள்ல இது ஒன்றா இருக்கு. அடுத்தது பரணர் வரலாறு கூறும் பாடல்கள் அதிகமா இதுல இடம்பெற்றிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா முதல் பொருள் கருப்பொருள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, முதல் பொருள் அப்படின்னு சொல்லும் போது நிலம் பொழுது என்பன முதல் பொருள். கருப்பொருள் அப்படின்னு சொல்லும் போது பதிமூன்று வகையான கருப்பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னா, தெய்வம், அப்புறம் அங்க இருக்கின்ற மக்கள், அப்புறமா வந்து யாழ், பண்ணை, இவையெல்லாம் வந்து கருப்பொருட்கள் அப்படின்னு சொல்லுவோம். உரிப்பொருள் அப்படின்னு சொல்லும் போது அந்த நிலத்திற்கான ஒழுக்கம் வந்து உரிப்பொருள் அப்படின்னுவோம். அந்த உரிப்பொருள் சிறப்பிடம் பெறுகின்ற இடமாக இந்த குறுந்தொகை நூல் அப்படிங்கிறது இடம்பெறுது. இது மட்டும் இல்ல, சங்ககால நூல்கள்ல ஆஹ் சிறப்பு கூறுகின்ற பழம்பாடல்கள் நல்ல குறுந்தொகை அப்படின்னு சிறப்பிக்கப்படுகின்ற நூலாகவும் இருக்கு. அடுத்தது இதுல பாத்தீங்கன்னா வர்ணனை அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும். உணர்வுகள் தான் அதிகமா இதுல வந்து இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்தது உரை அஹ் உரைகள்ல இந்த உரைநடை நூல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுல அதிகமா மேற்கோள் வந்து காட்டப்படுகின்ற நூலாகவும் இந்த குறுந்தொகை நூல் அப்படிங்கிறது இருக்கு. திருவிளையாடல் புராணங்களை தழுவி வரலாற்றுக்கு இது மிகவும் சான்றாகவும் நமக்கு அமைகின்றது. இப்ப நம்ம பார்க்க போற பாடலுடைய திணை என்ன அப்படின்னா குறிஞ்சி திணை அப்படிங்கிறது. இதை பாடியவர் வந்து தேவகுலத்தார் அப்படிங்கிறவர். இதனுடைய துறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைமகன் வந்து சிறைப்புறமாக அவன் வரைந்து கொள்வது வேண்டி தோழி இயற்பழித்த வழி தலைமகள் இயற்பட மொழிந்தது. இந்த துறையினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவன் என்ன பண்றான்னா தலைவியோட வீட்டு பக்கத்துல வந்து நிக்கிறான். தலைவிய அவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் தோழியோடைய எண்ணம். ஆனா அவன் திருமணம் செஞ்சுக்கல, அவன் காலம் தாழ்த்திக்கிட்டே வரான். இத தெரிஞ்ச தலைவி என்ன பண்றா, தலைவனை ஆஹ் ரொம்ப கேவலமா இகழ்ந்து பேசுறான். இத கேட்ட உடனே தலைவிக்கு ரொம்ப கோவம் வருது. என்னோட தலைவன் அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது தெரியுமா, அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவ ரொம்ப புகழ்ந்து பேசுறான். அந்த பாடல் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன பாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆர் அளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பு. என்னோட தலைவனோட நான் கொண்ட நட்பு எப்படிப்பட்டது தெரியுமா தோழி அப்படின்னு சொல்லிட்டு தோழிட்ட தன்னுடைய தலைவனுடைய உயர்ந்த பண்புகளை பத்தி தலைவியானவள் சொல்றா. அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, ஆஹ் பூத்து குலுங்குற குறிஞ்சி பூக்கள்ல இருந்து தேனெல்லாம் எடுத்து மலைகள்ல உயர்ந்திருக்கின்ற மரங்கள்ல போய் தேனடைகளெல்லாம் சேகரித்து வைக்கின்ற அந்த மலை நாட்டுல வாழுகின்றவன் என்னுடைய தலைவன். அவனோட நான் கொண்டிருக்கிற நட்பு எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த நிலத்தை விட பெரிசு, இந்த வானத்தை விட உயர்ந்தது, இந்த கடலை விட ஆழமானது. இதை நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தோழிக்கு தலைவியானவள் எடுத்துரைக்கின்றார். இதுல இன்னொரு செய்தியும் தலைவி சொல்றா. என்ன சொல்றா அப்படின்னா, நான் தலைவன் மீது கொண்டிருக்கிற அன்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, மனம், மொழி, மெய் இந்த மூன்றாலையுமே வந்து அளக்க முடியாது, அதை விட மிக உயர்ந்தது அப்படிங்கிறதுனாலதான் அவ வந்து நிலம், வானம், கடல் ஆகியவற்றோடு ஒப்ப வைத்து எண்ணுகின்றாள் தலைவி. இதை இப்படி கூட நம்ம விளக்கலாம். நிலம் பாத்தீங்கன்னா நீர் இல்லைன்னா அதனால எந்த பயனுமே கிடையாது. வானம் பாத்தீங்கன்னா மேல இருக்கிறதுனால அதனால எதுவுமே நம்மளால பயன்படுத்த முடியாது. கடல் நீர் பாத்தீங்கன்னா சூழ்ந்து இருக்கிறதுனால நமக்கு அது பயன் தரதில்லை. ஆனா மேகங்கள் இருக்குல்ல, அது கடல் நீரை முகந்துகிட்டு வானத்துல போய் உயர்ந்து எழுந்து அது மழையா பொழிகின்ற போது நிலத்திற்கு அதனால பயன் உண்டாகிறது. அந்த மாதிரி இந்த மூன்றினுடைய செயற்கை போல எங்கள் இருவருடைய நட்பு என்பது மிக உயர்ந்தது அப்படிங்கிறத தலைவி இந்த இடத்துல இந்த பாடல் மூலமா நமக்கு எடுத்துரைக்கிறான். எதன் மூலமா அப்படின்னா, நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் அப்படின்னு சொல்றான். எனவே நான் அவனிடம் கொண்டிருக்கின்ற நட்பு என்பது மனம், மொழி, மெய் ஆகியவற்றால் ஒப்பிட முடியாது என்பதையும் இங்க தலைவியானவள் எடுத்துரைக்கின்றாள். இந்த பாடல் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தலைவன் வாழுகின்ற மலைநாடு என்பது எவ்வளவு உயர்ந்தது, தலைவி வந்து தலைவன் மீது கொண்டிருக்கின்ற நட்பினுடைய ஆழம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல எப்படிலாம் உங்களுக்கு வினாக்களா கேட்கலாம் அப்படின்னா, இந்த குறுந்தொகை பற்றி சிறுகுறிப்பு வரைக, குறுந்தொகையினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படிங்கிறத கேட்கலாம். அடுத்தது குறுந்தொகையினுடைய பாடலினுடைய விளக்கம் என்ன, அல்லது அல்லது ஐந்து மார்க்ல எப்படி கேட்கலாம் அப்படின்னா, நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்ற பாடலினுடைய கருத்தை விளக்கி எழுதுக அப்படின்னு கேட்கலாம். எப்படி கேட்டாலும் இந்த பாடலினுடைய பொருள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு, இதை வைத்து நீங்க நல்லா எழுதுங்க. நன்றி.